கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டைரக்டர்கிட்ட rajinikanth அவர்கள் கதையை கேட்டாங்க. விஜய் சூப்பர், விஜய் அருமையான கதை, சூப்பர் அப்படின்னாரு.
நடிகர் விஜயகுமார் அவர்களுடைய பேரன் விஜய் ஸ்ரீஹரி இப்போ லண்டனில் போய் சினிமா லேர்னிங் பண்ணிட்டு வந்திருக்காரு, படிச்சுட்டு வந்திருக்காரு. அதாவது ப்ரொடக்ஷன், டைரக்ஷன், ஆக்டிங் எல்லாமே வந்து படிச்சுட்டு வந்திருக்காரு. ப்ராப்பராக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்து இப்போ சினிமாக்குள்ளே இவர் வந்து நுழைய போகிறார். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இவர் தான் விஜய் ஸ்ரீஹரி அவர்கள். இவருக்காக சூப்பர் ஸ்டார் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், விஜயகுமார் அவர்களுடைய பேரன் அவர். விஜயகுமார் அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு நெருக்கமான ஒரு நண்பர். 45-50 வருஷமாக சூப்பர் ஸ்டார் திரைத்துறைக்கு வந்ததுலேருந்து சூப்பர் ஸ்டார் ஆரம்பத்தில் நடித்த படங்களில் ஹீரோவாக விஜயகுமார் அவர்கள் நடிச்சிருப்பார். rajinikanth அவர்கள் அந்த படங்களில் வந்து செகண்ட் ஹீரோவாக வந்து நடிச்சிருப்பார். பல படங்கள் வந்து சொல்லலாம். அதில் ரொம்ப க்ளோஸ் விஜயகுமார் அவர்களும் rajinikanth அவர்களும். ஒரு நாள் திடீர்னு விஜயகுமார் அவர்கள் rajinikanth அவர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ரஜினி சார், நான் உங்கள்கிட்ட மீட் பண்ணணும் நான் உங்களை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன விஷயம்னு சொல்லி rajinikanth அவர்கள் கேட்குறாரு. நேரில் தான் நான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரி காலையில் வாங்க அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்கள் சொல்லிடுறாங்க. காலையில் போய் இது மாதிரி என்னுடைய பேரன் லண்டனில் போய் எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்காரு விஜய் ஸ்ரீஹரி. இப்போ அவர் வந்து சினிமாவில் வந்து நுழையணும்னு ஆசைப்படுறாரு. அவருக்கு எதில் நுழையலாம், அவருக்கு என்ன விருப்பம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு அவருக்கு வந்து சில ஆலோசனைகள் வந்து நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே rajinikanth அவர்கள் கேட்குறாரு விஜய் ஸ்ரீஹரி அவர்களை பார்த்து, உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி கேட்குறாரு ரஜினி அவர்கள். எனக்கு ஆக்டிங்கில் தான் அங்கிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சொல்கிறாரு. உடனே ஒரு அரை மணி நேரம் அவருக்கு வந்து சினிமாவை பற்றி நிறையா விஷயங்கள் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து rajinikanth அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடித்ததுக்கு பிறகு என்ன படம் வந்து பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிரபு சாலமன் டைரக்டர் அவர் வந்து ஒரு கதை ஒன்று சொன்னார். சிங்கத்தை வச்சு, அதாவது படத்தில் வந்து சிங்கம் வந்து ஒரு ஹீரோ, இவர் வந்து ஒரு ஹீரோ, இவங்க ரெண்டு பேரை வச்சு அந்த படம் வந்து போகும். அந்த படம் ஒரு ஒன்லைன் வந்து நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயகுமார் அவர்கள் சொன்ன உடனே, பரவாயில்லையே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, படத்தில் ரெண்டு ஹீரோவா, சிங்கம் ஒரு ஹீரோ, இவர் ஒரு ஹீரோ, நல்லா சுவாரஸ்யமாக இருக்கே கேட்கறதுக்கு ஒன்லைனு, நான் வந்து இந்த கதையை ஃபுல்லாக கேட்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன் அப்படின்னு ரஜினி அவர்கள் சொன்னோடனே உடனே பிரபு சாலமன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க டேரக்டருக்கு. ஃபோன் பண்ணி ரஜினி அவர்கள் இந்த மாதிரி வந்து கதை கேட்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு அப்படின்னோடனே, நேரில் வந்து நான் கதையை சொல்லவா இல்லை ஃபோன்லேயே சொல்லலாமா அப்படின்னு சொல்லி பிரபு சாலமன் அவர்கள் கேட்குறாங்க. உடனே ரஜினி அவர்கள் பரவாயில்ல, அவர் அலைய தேவையில்லை, ஃபோன்லேருந்தே சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க rajinikanth அவர்கள். ஃபோன்லேருந்தே கிட்டத்தட்ட ஒரு 30 minutes half an hour அந்த படத்தை ஃபுல்லாக அந்த கதையை வந்து நரேட் பண்ணுறாரு பிரபு சாலமன் அவர்கள். நரேட் பண்ணி முடிச்ச உடனே ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகுமார் அவர்கள்ட்ட rajinikanth அவர்கள் சொன்ன வார்த்தை என்னென்னா, விஜி கதை ரொம்ப ரொம்ப சூப்பர், ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நான் ஃபுல் கதையும் கேட்டேன், அவ்வளோ எமோஷ்னலாக இருக்குது, சூப்பராக இருக்குது, இதில் ஒரு ஷாட் கூட மாற்ற தேவையில்லை, அப்படியே எடுக்க சொல்லுங்கள், கதை வந்து சூப்பர், நிச்சயமாக உங்கள் பையன் வந்து உங்கள் பேரன் வந்து நல்ல ஒரு இடத்துக்கு வந்து வருவார் அப்படின்னு சொல்லி ப்ளஸ் பண்ணியிருக்காங்க rajinikanth அவர்கள். எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். ஏன்னா தனக்காக கதை கேட்குற மாதிரி அதே ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட ஒரு தன்னுடைய நெருங்கிய ஒரு நண்பருடைய பேரன், அவருடைய திரையுலக அணு வாழ்க்கை அந்த பிரவேசம் வந்து நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக அவருக்காக நேரத்தை ஒதுக்கி சூப்பர் ஸ்டார் வந்து கதை கேட்டு அவருக்கு வந்து ஓகேவும் பண்ணியிருக்காரு அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். இதை வந்து மேடையில் சொல்லி விஜயகுமார் அவர்கள் அப்படியே உருகி நெகிழ்ந்திருக்காங்க. சரி, விஜயகுமார் அவர்கள் இப்படி தான் அப்படின்னா நெகிழ்ந்திருக்காங்கன்னா, வனிதா விஜயகுமார் அவர்கள், அதாவது விஜய் ஸ்ரீ ஹரி அவர்களுடைய அம்மா, அவங்க வந்து இது பற்றி எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க வனிதா விஜயகுமார் அவர்கள்னா, wishing my first born son Vijay Srihari all the very best for his debut film with aesthetic director Prabhu Solomon. I thank Rajinikanth uncle for being his mentor and guiding him in this. I am in tears as I type this with all my love and prayers அப்படின்னு சொல்லி ஒரு தாயா இவங்க வந்து எமோஷனலோட இந்த ஒரு பதிவை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இதோட சேர்த்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த பதிவில் அப்படின்னா, my baby has become a hero and I request all my press and media family and my thambis and thangachis to shower all the blessings and love you continue to give me. I am happy and proud to say Vijay Sri Hari is my son and I always knew this day will come. God bless him always. #Mambo அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த படத்துடைய பேர் வந்து மாம்போ அப்படின்னு சொல்லி பேர். இதுக்கு டி இமான் அவர்கள் வந்து இசையமைக்கிறாரு, பிரபு சாலமன் அவர்கள் வந்து இயக்குறாரு. இதில் விஜய் ஸ்ரீ ஹரி அவர்கள் வந்து கதாநாயகனாக அறிமுகமாகிறாரு. இந்த கதையை கேட்டு ஓகே பண்ணியிருக்கிறவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இந்த படம் வந்து தரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ரஜினிகாந்த் அவர்கள் இந்த விஷயத்தில் வந்து விஜய் ஸ்ரீ ஹரி அவர்களுக்கு கைட் பண்ணியிருக்கிறது வனிதா விஜயகுமார் அவர்களுக்கும் சரி, விஜயகுமார் அவர்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எப்போவுமே அவங்க வந்து சூப்பர் ஸ்டாரை மனசில் வச்சுருப்பாங்க, எப்போவுமே வச்சுருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக இன்னும் கூடுதலாக அவங்களுடைய மனதில் ரஜினிகாந்த் அவர்கள் ஆழமாக இருப்பாங்க எப்போவுமேங்கிற சந்தேகம் இல்லை. நீங்கள் ரஜினிகாந்த் அவர்களுடைய இந்த அற்புதமான செயல் குறித்தும், விஜயகுமார் அவர்களுடைய இந்த பதிவு குறித்தும், வனிதா விஜயகுமார் அவர்களுடைய இந்த பதிவு குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.